வணக்கம் மக்களே, நாம் இந்த வீடியோவில் வருகின்ற சித்ரா பௌர்ணமியோட நாள் மற்றும் நேரத்தை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். அதாவது மே மாத பௌர்ணமியோட நாள் மற்றும் நேரத்தை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். மாதம் மாதம் பௌர்ணமி வந்தாலும் இந்த சித்ரா பௌர்ணமிக்கு வந்து ஒரு தனி சிறப்பு இருக்குங்க. அது என்ன சிறப்புன்னு வாங்க பார்க்கலாம். சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம செஞ்ச பாவங்கள்லாம் குறைய யமலோகத்தில் இருக்க சித்திரகுப்தர் வழிபாடு பண்ணுவாங்க. இப்போ மலை சார்ந்த கோயில் வந்து பார்த்தீங்கன்னா வெகு விமர்சையாக இருக்குங்க. அதுலேயும் நம்ம திருவண்ணாமலை வந்து பார்த்தீங்கன்னா வெகு சிறப்பாகவே இருக்குங்க. இந்த சித்ரா பௌர்ணமி நம்ம girivalam வந்தால் வருஷத்தில் வரக்கூடிய பன்னெண்டு பௌர்ணமிக்கும் girivalam வந்த பலன் கிடைக்குங்க. அது மட்டும் இல்லைங்க, மற்ற பௌர்ணமியோட இந்த பௌர்ணமிக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம girivalam வரும்போது நிறைய பலன்கள் இருக்குன்னு சொல்லிட்டு மக்கள் கருதுறாங்க. திருவண்ணாமலை கிரிவலத்துக்குனாலே வந்து பார்த்திங்கன்னா ஒன்று கார்த்திகை தீப கார்த்திகை girivalam, அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இந்த சித்திரை மாதம் வர பௌர்ணமி girivalam தாங்க. இந்த ரெண்டு மாத பௌர்ணமிக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா அதிக அளவில் பக்தர்கள் கூட்டம் வரும். அதேமாதிரி பார்த்திங்கன்னா இந்த பௌர்ணமிக்கும் சித்ரா பௌர்ணமிக்கும் அதிக அளவில் பக்தர்கள் கூட்டம் வரும்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கப்படுதுங்க. நீங்கள் வரீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி இப்போயே அரேஞ்ச்மெண்ட்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க சித்ரா பௌர்ணமியோட நாள் மற்றும் நேரத்தை பார்க்கலாம். girivalam தொடங்கும் நாள் மே மாதம் பதினோராம் தேதி ஞாயிற்றுக்கிழமை இரவு எட்டு மணி நாற்பத்தி ஏழு நிமிடத்திற்கு தொடங்கி மறுநாள் girivalam முடியும் நாள் மே மாதம் பன்னிரெண்டாம் தேதி திங்கட்கிழமை இரவு பத்து மணி நாற்பத்தி மூணு நிமிடத்திற்கு முடிவடைகிறது.
அது மட்டும் இல்லைங்க, இந்த பௌர்ணமி வந்து பார்த்தீங்கன்னா வார இறுதி நாட்களில் கூட வருதுங்க. ஞாயிற்றுக்கிழமை வந்து திங்கக்கிழமை வருது. இதனாலையும் கூடயும் பக்தர்கள் கூட்டம் அதிக அளவில் இருக்கலாங்க. அனைவரும் வருக, இறைவன் அருள் பெறுக. நன்றி, வணக்கம்.